நான் ஒரு என் வீட்டில் அப்பா வந்து தீக்காகார் பெரியாருடைய ஃபாலோவர்ஸ் என் குடும்பத்தில் பத்து பேரில் அஞ்சு பேருக்கு பெரியார் வச்சார் பேர் வீரராஜன் வீரபாண்டியன் வீரமணி வீரமதி வீரகுமாரி அஞ்சு பேருக்கு பெரியார் வச்ச பேர் அப்போ பெரியாருடைய பின்பற்றுவங்களா யாருன்னு பார்த்தீங்கன்னா திமுகவையும் பின்பற்றுவாங்க பெரியாரை பின்பற்றுவங்க இன்னைக்கு எப்படி திராவிட கழகம் திமுகவுக்கு ஆதரவாக இருக்குதோ அது காலங்காலமாக இருக்கிறது பெரியார்வாதியை திமுக கூட்டு போடுவாங்க போல் திமுக ஓட்டு போட குடும்பம் தான் நம்ம குடும்பக்குறோம் எங்கள் அப்பாவா எங்கள் அம்மாவா எங்கள் அண்ணனுங்களா வீட்டில் பத்து பேரா பத்து ஓட்டும் திமுக தான் ஓட்டு போடுவோம் பத்து ஓட்டு திமுக தான் விழும் எங்கள் ஊரில் இருக்கிற எல்லா ஓட்டும் திமுக தான் விழும் இன்றைக்கி இருக்கக்கூடிய எல்லோருடைய அப்பா யார் திமுக தான் இருக்கிறாங்க எல்லாருடைய வீட்டில் அப்பா அம்மா யாராக இருக்கிறாங்க அண்ணா திமுக கட்சியாக தான் இருக்கிறாங்க இன்னைக்கு இவ்வளோ இளைஞர் வந்துடுறீங்க எதுக்காக வந்துக்கிறீங்க தாய் தஞ்ச சொல்ல தட்டக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க தாய் தஞ்ச சொல்ல தட்டக்கூடாதுன்னு எங்கள் அப்பா இருந்த திமுக வேணான்னு சொல்லிட்டு வந்தாச்சு இன்னைக்கு எங்கள் அப்பா இருந்த உதயசூரியன் சின்ன வேணா அந்த கட்சியை வேணா அந்த தலைமையை வேணா அந்த வாரிசாக வேணான்னு சொல்லி இன்னைக்கு வந்தாச்சு புரட்சி தலைவர் வேணா புரட்சி தலைவி வேணா ரெட்டலியை வேணா எந்த இலைய வேணாம்னு சொல்லிட்டு வந்தாச்சு இன்னைக்கு நீ எல்லாம் வந்துட்ட பிறகு எங்கள் அப்பா திமுக வேணான்னு சொல்லிட்டு வந்துட்டீங்க எங்கள் அப்பா இருந்த அண்ணா திமுக வேணான்னு சொல்லிட்டு வந்துட்டீங்க இங்கே இருக்கக்கூடிய தலைமை நான் தலைவராக இருக்கக்கூடிய நான் வாங்க ஸ்டாலினை முதலமைச்சர் ஆக்கலாம் அப்படின்னு உங்களை கொண்டு போனோன்னா தப்பா சரியா தப்பா சரியா ஆல்ரெடி எங்கள் அப்பா திமுக இருந்தார் நான் அந்த கட்சியிலே இருந்துட்டு போயிடுவேனே அந்த கட்சி அப்பா இந்த திமுக வேணான்னு சொல்லிட்டு வந்துட்டேன் சமூக விடுதலை வேணும் இந்த சமூக தலைவருடைய தலைமை வேணும்னு சொல்லிட்டு வந்துட்டேன் திருப்பி அதே இடத்துக்கு போறதுக்கு எதுக்கு இந்த இயக்கம் எதுக்கு இந்த கட்சி கேட்கணுமா இல்லையா கேட்கணுமா இல்லையா யார கேக்கிறதே கிடையாது எதெல்லாம் விட்டு வந்தோமோ அதே எடுத்துக்கிட்டு போறாங்க எடப்பாடிய முதலமைச்சர் ஆகலான் அடுத்தது பார்த்தீங்கன்னா உதயநிதியை முதலமைச்சர் ஆக்கிறது கூட கூட்டின்னு போவாங்க நம்ம எப்படி ஆளுறதுந்தான் நம்மளுடைய நோக்கமாக இருக்கணும் இதுதான் பகுதியின் சமாஜ் கட்சியோடைய கொள்கை தந்தை பெரியார் இந்த மண்ணில் இருக்கக்கூடிய ஜாதி ஒழிப்பை பற்றி பேசினார் இந்த ஃபோட்டோலாம் போட்டுருக்குறோம் பாபா சாப் அம்பேத்கர் ஃபோட்டோ கன்சிராம் ஃபோட்டோ எல்லாம் போட்டுருக்கிறோம் இது போல் ஒரு திமுக மாநாட்டில் பாபா சார் அம்பேத்கர் என்ற புகைப்படத்தை பார்த்துருக்குறீங்களா இது போல் பேக்ரவுண்டில் எதனா புகைப்படத்தை பார்த்துக்கிறீங்களா அண்ணா அறிவாலயத்தில் பார்த்துக்கிறீங்களா இது முதலமைச்சராக இருக்கக்கூடிய தலைக்கு மேலே அவர் ஃபோட்டோ எதனா பார்த்துருக்கிறீங்கன்னா கிடையாது கிடையாது ஏன்னா பாபா அம்பேத்கரை புறக்கணிக்கிறாங்க இன்றைக்கி பார்த்தா மணிமண்டபத்தில் பாபா அம்பேத்கர் மணிமண்டபம் அண்ணல் அம்பேத்கர் ஆரங்கான்னு வச்சுட்டாங்க சிலை இருக்குது அங்கே பாபா அம்பேத்கருடைய சிலை இருக்குது அந்த சிலைக்குள்ளே ஒரு சிலை அனுப்பி வைக்கிறாங்க அதுக்கு நன்றி சொல்லுகிறாங்க முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு என்னடான்னா சிலையை வச்சுட்டார் எங்கே சிலைன்னா மணிமண்டவம் பாபா அம்பேத்கர் மணிமண்டபத்தில் பாபா அம்பேத்கருக்கு சிலை இருக்குது அதே இடத்துல வந்து சிலைய வச்சிட்டாங்க மெரினா கடல் ஒரு பகுதி இருக்குது எல்லா சிலையும் இருக்குது அந்த சிலை அங்கே போய் பாபா அம்பேத்கர் சலையை வச்சா பத்தாயிரம் பேர் திரண்டு போய்ட்டு முதலமைச்சர் நன்றி சொல்லலாம் ஏன் நன்றி சொல்கிறேன் முதலமைச்சருக்கு உன முதலமைச்சராக்குறது அவர் தான் சொல்லி நன்றி சொல்லலாம் டெல்லி முதலமைச்சர் கெஜ்ரிவால் அப்போ நார்த்லாம் பாபா சா அம்பேத்கரை எல்லாமே நேசிப்பாங்க ஒரு செடியூல் காஸ்ட் மக்கள் வீட்டில் போய் கிளாஸாக இருக்கக்கூடிய சத்ரபதி சாகோ மகராய் மகாத்மா புலே படம் இருக்கும் எல்லார் வீட்லயும் இருக்கும் பேக்வர்டு கிளாஸ் வீட்டில் போனால் எல்லார் வீட்லயும் இருக்கும் பாபா சாஹிப் அம்பேத்கருடைய படம் ஆனா இங்க பெரியார் மண்ணு சமூக நீதி மண்ணுன்றாங்க பாபா சாஹி புறக்கணிக்கிற ஒரு திராவிட மாடல் ஆகுது அப்படியே திராவிட கட்சி திராவிட கட்சி பத்திரிகை செய்தி திராவிட எப்படி ஆட்சி அமைஞ்சது திமுக அறுபத்தி ஆறு சதவீதம் ஒடுக்கப்பட்ட மக்களுடைய ஓட்டு வந்தது இந்துல இந்து பத்திரிக்கையில் எழுதுறாங்க முஸ்லிம்ஸ் மெஜாரிட்டியா ஓட்டுப்பட்டாங்க கிறிஸ்டின்ஸ் மெஜாரிட்டியாக ஓட்டு போட்டது எந்தெந்த சமூகம் ஓட்டு போட்டது நம்ம வந்து மெஜாரிட்டியாக பார்த்தீங்கன்னா செடுல் காஸ்ட் மக்களுடைய ஓட்டில் தான் இந்த திமுக ஆட்சி அமைச்சிருந்தாங்க ஆட்சி அமைச்சிட்டாங்க அந்த மக்களுக்கு வேண்டிய பங்கு என்ன இப்போ ஒரு காலத்தில் நம்ம பாட்டை முப்பாட்டெல்லாம் ஒரு பண்ணையில் வேலை செய்வாங்க அந்த பண்ணையில் வேலை செய்யும்போது வேலை செய்துட்டு அந்த பண்ணக்காரர்கிட்ட போய் கூலி சம்பளம் இல்லை அப்போ கூலின்னு வாங்க கூலி வாங்கும் சட்டை இல்லாத குணிஞ்சி போய் வாங்கினு வருவாங்க அப்போ நம்மளுக்கு வேலை செஞ்ச கூலி வாங்குற அதையே குடிஞ்சே அவங்ககிட்ட இப்போ ஐயா சாமி ஆமா சாமின்னு சொல்லி காசை வேணும் வர அப்படின்னு திட்டுவாங்க அன்றைக்கி அந்த பெருவிங்கள அந்த பெருவி என்னத்தம்மா சொல்லுவாங்க டேய் போட அது என் சாமிடாது அந்த சாமி இல்லைனா வீட்டில் ஒலை எரியாதரா மூணு வேளை சாப்பிட்றல அந்த சாமி கொடுத்த காசுறா அப்படின்னு ஏன்னா அந்த பெரியவங்களுக்கு தெரியாது இது அடிமை அந்த பெரியவங்களுக்கு தெரியாது தெரியாதே வாழ்ந்துட்டாங்க இப்போ அந்த பண்ணை தான் இன்றைக்கி அண்ணா அறிவாளையன்னு ஒரு பண்ணை ஒன்று உருவாயிடுச்சு ராயப்பேட்டையில் ஒரு பண்ணை உருவாயிடுச்சு பிஜேபி பண்ண காங்கிரஸ் பண்ண எல்லாருக்கும் அப்போல்லாம் துண்டு இல்லாத போனாங்க இப்போ வந்து சட்டப்பேண்டெல்லாம் பாபா சா சட்டை எல்லாம் சட்டப்பேண்டெல்லாம் ஒரு பொக்கை எடுத்துன்னு வர போகிறாங்க அந்த பண்ணைக்கு போய்ட்டு ஆதரவு கொடுத்துட்டு கூலியே வாங்கினு வராங்க கூலியும் வாங்கின்னு வந்து சிறப்பாக வேலை செய்கிறாங்க ஸ்டாலினை முதலமைச்சராகி அமர் வச்சிட்டேன் இப்போ பகுஜின்ற அரசியல் கான்சிராம் அரசியல் பெகஞ்சி மாயாவதின்ற அரசியல் தெரியலனா நானும் கற்றுக்கலன்னா நானும் அந்த வரிசையில் தான் போய் நின்றுருப்பேன் நானும் அந்த வரிசையில் நானும் சட்டை பெண்டை எடுத்துக்கின்னு பெரிய புக்கை எடுத்துக்கின்னு நானும் போய் அந்த வரிசையில் நின்று போய் கொடுத்துட்டு முதலமைச்சர் ஆக்கிறேன்னு சொல்லிட்டு வேலை செய்யறதுக்கு வந்து வேலை செஞ்சிருப்பேன் ஊர் ஊராக வந்து வேலை செஞ்சிருப்பேன் கிராம கிராமமாக போய் பிரச்சாரம் பண்ணியிருப்பேன் இந்த பகுதி அரசியல் பிறகு தான் இது அடிமைன்னு தெரிஞ்சுது எது அடிமை இந்த திமுக பண்ணியில் போய் நம்ம நிற்கிறது அடிமை ராயப்பட்டில் இருக்கிற பண்ணியில் போய் நிற்கிறது அடிமைன்றது தெரிஞ்சுது